உடனே மேல ஏற தயாராக அதுக்கு முன்னாடி அவங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கோசம் ட்ரெஸ்ல தேவையில்லாத பகுதியெல்லாம் கிழிச்சு போடுறாங்க. இங்க குகையில இருக்கிற பெண்களோட பேர்ல இவங்க பேரையும் எழுதிட்டு வரைபடத்தை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. இந்த சமயம் ஒரு வெளிச்சத்தை பாக்குறாங்க. அங்க போய் பார்த்தா மேல போறதுக்கு வழி இருக்கு. ஆனா அந்த வழி ஃபுல்லாவே படிகங்களான கூர்மையான கல்லால நிறைஞ்சிருக்கு. ஹீரோயின் இப்போ கீழே இருக்கிற ஒரு கிரீடத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ்ல இருந்து சின்ன துணியை கிழிச்சு கையில கட்டிக்கிட்டு கிரீடத்தோட உதவியுடன் மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு மேல் மட்டத்துல டிராகன் வந்துட்டு போகுது. இதை பார்த்ததுனால ஹீரோனியோட கவனம் கொஞ்சம் சிதறுது. இந்த சமயத்துல கீழே விழும்போது அந்த கிரீடத்தை பயன்படுத்தி எப்படியோ கீழே விழாம தப்பிக்கிறாங்க. மேல வந்தவங்க இப்போ வெளியே போறதுக்கு ஒரு வழி இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா வராங்க. ஆனா ஹீரோயினி எதிர்பார்க்காதது என்னன்னா இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்லை என்றதுதான். ஏன்னா இவங்க வந்திருக்க இடம் மலையோட மேற்பகுதி. இதனால ஹீரோயின் அந்த இடத்துலயே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க, நம்பிக்கையே இல்லாம.